ஏன்பா virat kohli, கொஞ்சமாவது சச்சின் கிட்ட இருந்து கற்றுக்கங்கப்பா. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இந்த ஆஃப் சைடில் வர பாலை அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆறீங்களே, இந்த பிரச்சனையை மாற்றுங்க. இப்படி தாங்க விராட் கோலியை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ விராட் கோலிக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பொறுமை இல்லாமல் ஆஃப் சைடில் வர பாலெல்லாம் அடிக்க போய் அவுட் ஆகிறதையே வேலையாக வச்சுருக்காரு. கடந்த பல இன்னிங்ஸில் இதே மாதிரி தாங்க அவுட் ஆகிக்கிட்டு இருக்காரு. கவர் டிரைவ் அடிக்க போகிறேன்னு அவுட் ஆகிறது, ஆஃப் சைடை டச் பண்ணுறேன்னு அவுட் ஆகிறதுன்னு இது மாதிரி தான் தொடர்ந்து அவரோட விக்கெட் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் விராட் கோலியை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப் சைடில் அடித்தா அவுட் ஆறீங்கன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் டெஸ்ட் மேட்ச்சில் ஆஃப் சைடில் வர பாலை வந்து டச் பண்ணுறீங்க, பேசாமல் அதை விட்டுட்டு போக வேண்டியதானே, இதை மாற்றுங்கன்னு நிறைய விமர்சனங்கள் இவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக virat kohli Sachin Tendulkar கிட்ட இருந்து ஒரு சில பாடங்களை கற்றுக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சச்சின் கூட கம்பேர் பண்ணி இவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன் விராட் கோலியை போய் சச்சின் கூட வந்து கம்பேர் பண்ணுறாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஏன்னா சச்சினுக்கும் விராட் கோலிக்கு இப்போ என்ன பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை தாங்க அவருக்கு 2003 வந்து இருந்துச்சு. ஏன்னா 2003 என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட 13 இன்னிங்ஸில் இதே மாதிரி ஆஃப் சைடில் வர பாலை டச் பண்ண போய் அவுட் ஆகிறது, கவர் டிரைவ் அடிக்க போய் அவுட் ஆகிறதுன்னு இது மாதிரி தொடர்ந்து சச்சினோட விக்கெட்டை ஈஸியாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தாங்க சச்சின் யோசிச்சாரு, என்னை ஏன் தொடர்ந்து இதே மாதிரி அவுட் பண்ணுறாங்க, ஓ என்னோட வீக்னஸை கரெக்டாக பயன்படுத்திக்கிறாங்க, நான் பொறுமை இல்லாமல் ஆஃப் சைடில் வர பாலை டச் பண்ணுறனால தான் என்னோட விக்கெட்டை இது மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் விட மாட்டேல, ஆஃப் சைடில் வர பாலை தொட்டால் தானே பிரச்சனை, இனிமேல் ஆஃப் சைடில் வர பாலை நான் தொடவே மாட்டேன், என்னோட விக்கெட்டை எப்படி எடுக்கிறீங்கன்னு பாருங்கன்னு 2004 ஒரு பெரிய கம்பேக் வந்து கொடுத்தாருங்க. 2004 first test match Sydney test மேட்ச்லேயே மனுஷன் 241 ரன் வந்து எடுத்தார். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் 90% லெக் சைடில் வர பாலை தான் வந்து டச் பண்ணியிருக்காரு, ஆஃப் சைடில் வந்த பாலை அந்த அளவுக்கு டச் பண்ணவே இல்லை. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அந்த மேட்ச்சில் ஒரு கவர் டிரைவ் கூட அடிக்கலை. அந்த அளவுக்கு அவரோட பிரச்சனை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இதை சரி பண்ணாதான் நான் சஸ்டெயின் ஆக முடியும்னு இது மாதிரி ஆஃப் சைடில் அடிக்காமல் விட்டுருக்காரு பார்த்தீங்களா. இப்போ இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் விராட் கோலியும் ஃபாலோ பண்ணணும். எப்படி சச்சின் முக்கியமான முடிவு எடுத்து அதுக்கப்புறம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, அதே மாதிரி தான் நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு சுனில் கவாஸ்கர் கூட வந்து சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ்லாம் எவ்வளோ விவரமாக வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 50 ஓவரில் அவங்க வெறும் 120 ரன்னு தாங்க வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, ஏப்பா ரன்னே வரலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் என்ன தான் ஆஃப் சைடில் போட்டாலும் நாங்கள் டச்சே பண்ண மாட்டோமே, டச் பண்ணாதானே விக்கெட் விழுகுன்னு அம்புட்டு விவரமாக இருக்காங்க. இதே பாருங்க, நம்ம கேஎல் ராகுல் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கு காரணம் அவரோட பொறுமை தான். ஏன்னா கேஎல் ராகுலும் நீங்கள் ஆஃப் சைடில் போட்டால் நான் டச் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினார். அந்த ஒரு பொறுப்பு தான் இப்போ உங்களுக்கு முக்கியமாக தேவை. ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் எப்படி வேணால் போட்டுட்டு போட்டோம், நீங்கள் பவுலிங் போட்டு டயர்டாகிட்டு போயிட்டே இருங்க, நான் ஆஃப் சைடில் வர பாலை டச் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தால் மட்டும்தான் நம்ம இந்தியன் Cricket டீமுக்கு நல்லது. அதை விட்டுட்டு இல்லைப்பா எனக்கு அந்த பொறுமைலாம் இல்லை, நான் T20யில் வர மாதிரி நான் பாட்டுக்கு வர அவுட் ஆகிட்டு தான் போவேன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால நம்ம இந்தியன் Cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் ஆயிரும். இதே நீங்கள் மட்டும் நல்ல முடிவெடுத்து நீ என்ன வேணால் பண்ணியா இதுதான் என்னோட முடிவுன்னு நங்கூர மாதிரி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் எப்படிலாம் போட்டால் கூட விக்கெட் எடுக்க முடியாது. அதனால் இந்த ஒரு முடிவை இனிமேலாவது virat kohli எடுப்பாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.